தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, கோடகநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கேரள மாநில மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்ட விவகாரம். குப்பைகளை அகற்றும் பணி காலை ஒன்பது மணிக்கு மேல் தொடங்குகிறது. மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன் வணக்கம். கேரளாவில் இருந்து திருநெல்வேலி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் அந்த மருத்துவ கழிவுகளானது கொட்டப்பட்டது. இதையடுத்து தேசிய பசுமை தீர்ப்பாய உத்தரவின்படி அந்த கழிவுகள் மீண்டும் எடுத்துச் செல்வதற்கு ஆணையானது பிறப்பிக்கப்பட்டது. தற்போது எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது அகற்றுவதற்கு விவரம்?
பிரகாஷ், திருநெல்வேலி மாவட்டம் கோடகநல்லூர், நடுக்கல்லூர் மற்றும் கொண்டாநகரம் ஆகிய பகுதிகளில் கேரளாவில் இருந்து கொண்டு வரப்பட்ட மருத்துவ கழிவுகள் மட்டுமல்லாது பிற கழிவுகளையும் டன் கணக்கில் இந்த பகுதியில் வந்து கொட்டி சென்றனர். இது தமிழகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பையும் ஒரு அச்சத்தையும் ஏற்படுத்தியது. இந்த நிலையில் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய ஆஹ் புற்றுநோய் மையத்திலிருந்து நோயாளிகளுக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த மருத்துவ கழிவுகளை இங்கே கொண்டு வந்து கொட்டி சென்றிருந்தார்கள். இது தொடர்பாக அடுத்த நான்கு நாட்களுக்குள் இதனை அகற்ற வேண்டும் என்று கேரள பசுமை தீர்ப்பாயத்திற்கு வந்து உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் நெல்லை மாவட்டம் கோடகநல்லூர் மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் கொட்டப்பட்டிருந்த கேரள மாநிலத்தை சேர்ந்த மருத்துவ கழிவுகளை கேரளாவில் இருந்து எழுபது பேர் கொண்ட குழுவினர் இன்று காலை நெல்லைக்கு வருகிறார்கள். கேரள அதிகாரிகள் ஆய்வு செய்த இடத்திலிருந்து குப்பைகளை அகற்றும் பணியானது இன்று காலை சரியாக ஒன்பது முப்பது மணிக்கு மேல் தொடங்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளாவில் இருந்து பதினாறு டாரஸ் லாரிகளில் ஏற்றி ஏற்றப்பட்டு கேரளாவிற்கு மீண்டும் அது கொண்டு செல்லப்பட இருப்பதாக கேரள அதிகாரிகள் நமக்கு தெரிவித்திருக்கிறார்கள். கேரளாவில் இருந்து திருநெல்வேலியில் கொட்டப்பட்ட இந்த மருத்துவ கழிவுகளை தேசிய பசுமை தீர்ப்பாய உத்தரவுப்படி இன்றுக்குள் அகற்ற வேண்டும் என்று உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது திருவனந்தபுரம், நாகர்கோவில், நாங்குநேரி வழியாக திருநெல்வேலிக்கு எட்டு கேரள பதிவெண் கொண்ட டாரஸ் லாரிகளும், கோட்டயம், புளியரை, செங்கோட்டை, தென்காசி வழியாக மூன்று கேரள பதிவெண்களை கொண்ட லாரிகளும் என மொத்தம் பதினோரு கேரள பதிவெண் கொண்ட லாரிகள் கேரள உயர் அதிகாரிகள் தலைமையில் இன்று காலை சரியாக ஒன்பது முப்பது மணியிலிருந்து பத்து மணிக்குள் திருநெல்வேலி மாவட்டம் கோடநல்லூர் மற்றும் நடுக்கல்லூர், கொண்டாநகரம் ஆகிய இடத்திற்கு வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சரியாக இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் கேரளாவில் இருந்து கொண்டு வந்து கொட்டப்பட்ட அனைத்து மருத்துவ கழிவுகளையும் அகற்றும் பணியானது தொடங்கியிருக்கிறது. தொடர்ச்சியாக tamil janam செய்தியில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டது குறித்து தொடர்ச்சியாக செய்தியில் வெளியான நிலையில் அதிகாரிகளின் உத்தரவின் பேரில் இன்று காலை மொத்த மருத்துவ கழிவுகளையும் அகற்றும் பணியானது தொடங்க இருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.